الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. اللهم لك الحمد حمدا دائما مع دوامك، ولك الحمد حمدا خالدا مع خلودك، ولك الحمد حمدا لا منتهى له دون مشيتك، ولك الحمد حمدا لا يريد قائله إلا رضاك، ولك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم. اللهم لا نحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك. اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم، والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا ضالا إلا هديته، ولا جاهلا إلا علمته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم إنا نعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم إنا نسألك الجنة، اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل. اللهم إنا نعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. يا الله، يا أرحم الراحمين، يا رب العالمين، يا أكرم الأكرمين. நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக, நாங்கள் செய்த குற்றங்களை மன்னித்தருள்வாயாக, நாங்கள் செய்த பிழைகளை மன்னித்தருள்வாயாக. அல்லாஹவே, எங்களுடைய ரப்பே, நாங்கள் உன்னுடைய அடிமைகள், நீ எங்களுடைய எஜமானன். யா அல்லாஹ், நீ தான் எங்களை படைத்தாய். அல்லாஹவே, நீ தான் எங்களை பாதுகாக்கிறாய், எங்களை வளர்க்கிறாய். யா அல்லாஹ், எங்களுக்கு தேவையான அத்தனையையும் நீ தான் எங்களுக்கு கொடுத்தாய். யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீன், நன்றி கெட்ட அடியார்களாக நாங்கள் இருக்கிறோமே. யா அல்லாஹ், உன்னுடைய நியமத்துகளுக்கு எங்களால் நன்றி செலுத்த முடியவில்லை. யா அல்லாஹ், உன்னுடைய உதவிகளை பெற்றுக்கொண்டு, யா அல்லாஹ், உன்னுடைய உணவுகளை உண்டு கொண்டு, யா அல்லாஹ், உன்னுடைய எல்லா நியமத்துகளையும் அடைந்து கொண்டு மாறு செய்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீன், நீ தான் எங்களை காப்பாற்ற வேண்டும். யா அல்லாஹ், நீ தான் எங்களை திருத்த வேண்டும். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நல்ல வழியில் எங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். யா அல்லாஹ், நன்றியுடைய அடியார்களாக எங்களை ஆக்க வேண்டும். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் தனியாகவும் பாவம் செய்திருக்கிறோம், கூட்டாக சேர்ந்தும் பாவம் செய்திருக்கிறோம், ரகசியமாகவும் பாவம் செய்திருக்கிறோம். யா அல்லாஹ், பகிரங்கமாகவும் பாவம் செய்திருக்கிறோம். யா அல்லாஹ், தனியாக செய்த பாவங்களை, கூட்டாக செய்த பாவங்களை, ரகசியமாக செய்த பாவங்களை, சேர்ந்து செய்த பாவங்களை, இரவில் செய்த பாவங்களை, பகலில் செய்த பாவங்களை, சிறிய பெரிய பாவங்களை, எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்திலே பாவக்கரைகள் பதிந்து கிடக்கின்றன. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ மன்னித்து யா அல்லாஹ் அந்த பாவக்கரைகளை போக்கி யா அல்லாஹ் எங்களின் இதயங்களை தூய்மைப்படுத்துவாயாக, ஒளிமயமாக ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ் எங்களுடைய இதயங்களை சுத்தப்படுத்தி உன்னுடைய பொருத்தம் பெற்ற அடியார்களில் யா அல்லாஹ் எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், மன்னிப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ், யா அல்லாஹ் மன்னிப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ். திரும்பவும் பாவம் செய்யாமல் யா அல்லாஹ் நீ தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் யா அல்லாஹ். உன்னால் கடமையாக்கப்பட்ட கடமைகளை முறையாக நிறைவேற்றும் அடியார்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. ஐந்து நேரங்களும் தொழக்கூடிய அடியார்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நீ கொடுத்த செல்வத்திலிருந்து கூடுதலாக இருக்கும் செல்வத்திலே யா அல்லாஹ் நீ சொன்ன ஜகாத்தை முறையாக நிறைவேற்றும் நல்ல அடியார்களில் எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நீ ஹஜ்ஜை கடமையாக்கியிருக்கிறாய், அதற்குண்டான செல்வங்களை எங்களுக்கு தந்து யா அல்லாஹ் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றும் பாக்கியம் பெற்ற எங்களை யா அல்லாஹ் ஆக்கி வைப்பாயாக. சரியாக முறையாக யா அல்லாஹ் எல்லா காலங்களிலும் ரமலான் எப்படி வந்தாலும் எப்போது வந்தாலும் நோன்பு நோக்கும் அடியார்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாயோ, யா அல்லாஹ் எங்களுடைய பெற்றோர்களுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாயோ, யா அல்லாஹ் எங்களுடைய உறவினர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாயோ, யா அல்லாஹ் எங்கள் அக்கம் பக்கத்தார்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாயோ, யா அல்லாஹ் அந்த முறையில் அப்படி நடந்து கொள்வதற்கு யா அல்லாஹ் நீ எங்களுக்கு தௌஃபீக் செய்தருள்வாயாக. உன்னுடைய உதவி இல்லாமல் யா அல்லாஹ் நாங்கள் எந்த நல்லதையும் செய்ய முடியாது. யா அல்லாஹ் உன்னுடைய உதவி இல்லாமல் எந்த பாவத்திலிருந்தும் நாங்கள் மீள முடியாது. யா அல்லாஹ், யா அர்ஹமுர் ராஹிமீன், யா அக்ரமுல் அக்ரமீன், ஈமானுடைய பாக்கியத்தை தந்தாய், இஸ்லாத்துடைய பாக்கியத்தை தந்தாய், குர்ஆனுடைய பாக்கியத்தை தந்தாய். யா அல்லாஹ் எல்லா பாக்கியத்தையும் பெற்ற நாங்கள் அந்த பாக்கியத்தின் பிரகாரம் தேட்டத்தின் பிரகாரம் யா அல்லாஹ் வாழ்வதற்கு உண்டான பாக்கியத்தையும் நீ எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் உன்னுடைய ஏதோ அடியார்கள் யா அர்ஹமுர் ராஹிமீன் கையேந்திருக்கிறோம். யா அல்லாஹ் இஸ்லாத்திற்காக எங்களை ஆக்கி வைப்பாயாக, இஸ்லாத்தை எங்களுக்கு புரிய வைப்பாயாக. யா அல்லாஹ் எந்த பதருடைய சஹாபாக்களுடைய திருநாமங்களை உன்னிடம் நாங்கள் ஓதினோமோ, வாசித்து காண்பித்தோமோ, பெயர் கூறினோமோ, யா அல்லாஹ் அவர்களை நாங்கள் மனதார விரும்புகிறோம். யா அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஈமானுடைய பாக்கியத்தை, அவர்களுக்கு கொடுத்த தியாகத்துடைய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இஸ்லாத்திற்காக அவர்களிடத்தில் எந்த முறையில் நீ பணியை வாங்கி கொண்டாயோ, வேலையை வாங்கி கொண்டாயோ, அந்த முறையில் எங்களிடமிருந்தும் யா அல்லாஹ் வேலையை வாங்கிக் கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களில் உண்டான இளைஞர்கள், வாலிபர்கள், யா அல்லாஹ் அவர்களுக்கு இஸ்லாத்தில் யா அல்லாஹ் பற்றை தருவாயாக, அன்பை தருவாயாக, ஈமானை அவர்களுக்கு புரிய வைப்பாயாக, இஸ்லாத்துடைய விளக்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ், அவர்கள்தான் எங்களுடைய அடுத்த சந்ததிகளுக்கு முன்காட்டிய யா அல்லாஹ் முன்னோடியாக இருக்க போகிறார்கள். யா அல்லாஹ், அவர்களை உன்னுடைய இஸ்லாத்தின் பிரகாரம், உன்னுடைய நபியின் சுன்னத்தின் பிரகாரம் வாழ்வதற்குண்டான அமைப்பை தௌஃபீக்கை யா அல்லாஹ் அவர்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு சாலிஹான மனைவிகளை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஊரிலே வயதுக்கு வந்த எத்தனையோ பெண்கள், பாலிகான பெண்கள் யா அல்லாஹ் திருமணம் முடிக்கப்படாமல் இருக்கிறார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு சாலிஹான தகுந்த மனம் குளிரக்கூடிய மாப்பிள்ளைகளை தந்து எல்லா வசதிகளையும் தந்து யா அல்லாஹ் திருமணம் முடிக்க வைப்பாயாக. யா அல்லாஹ், கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை யா அல்லாஹ் நல்ல முறையில் ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அன்பானதாக ஆக்கி வைப்பாயாக. பெற்றோர்களுக்கு கீழ்ப்பணிந்த மகன்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், பெற்றோர்களை மதிக்கும் மகன்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், மகன்களை பிள்ளைகளை யா அல்லாஹ் முறையாக இஸ்லாத்தின் பிரகாரம் வளர்க்கும் தந்தைகளாக ஆக்கி வைப்பாயாக. யா அர்ஹமர் ராஹிமீன், இதோ கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ், ஏழைகள் கையேந்திருக்கிறோம், வறுமையில் சிக்கின்றிருப்பவர்கள் கையேந்திருக்கிறோம், வியாதியஸ்தர்கள் கையேந்திருக்கிறோம். யார் யாருடைய உள்ளத்திலே என்னென்ன தேவைகள் இருக்கின்றன யா அல்லாஹ் நீ முற்றிலும் அறிந்தவனாக இருக்கிறாய், ரகசியங்களை அறிந்தவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ், எங்களுக்கு சொல்ல தெரியவில்லை யா அல்லாஹ், கேட்க தெரியவில்லை யா அல்லாஹ். இந்த உன்னுடைய அடியார்கள் அவர்களின் உள்ளத்தில் என்ன இருக்கிறதோ தேவைகள், அந்த தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை தருவாயாக, பொருளாதாரத்தில் பரக்கத்தை தருவாயாக, விவசாயத்தில் பரக்கத்தை தருவாயாக, வியாபாரத்தில் பரக்கத்தை தருவாயாக, குடும்பத்தில் பரக்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உடல் உறுப்புகளை, எங்களுடைய உயிர் இந்த உடலில் இருக்கும் காலமெல்லாம் சலாமத்தாக செயல்பட நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா உறுப்புகளையும் முறையாக செயல்படுவதற்கு தௌஃபீக் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கண்களின் குளிர்ச்சியை தொழுகையில் ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய இறுதி வாழ்க்கையை ஈமானுடைய வாழ்க்கையாக லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று மொழிந்தவர்களாக எங்களுடைய ரூஹை கைப்பற்றுவாயாக. யா அல்லாஹ், கபருடைய வேதனையை லேசாக ஆக்குவாயாக, இல்லாமல் ஆக்குவாயாக, கேள்வி கணக்கை லேசாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், மறு உலகிலே நாங்கள் மஹ்ஷர் மைதானத்திலே கேள்வி கணக்கு இல்லாமல் உன்னுடைய தர்பாரிலே வெற்றி பெற்ற நல்ல அடியார்களில் எங்களையும் ஆக்கி வைப்பாயாக. நரகத்திலிருந்து எங்களை விடுதலை செய்வாயாக. நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், சொர்க்கலோகத்தை எங்களுக்கு தருவாயாக. எங்களுடைய பெற்றோர்களுக்கு தருவாயாக. எங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எங்களை தொழுகையாளியாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் பிள்ளைகளை தொழுகையாளியாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் மனைவி மக்களை தொழுகையாளியாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் நண்பர்களை தொழுகையாளியாக ஆக்கி வைப்பாயாக. இந்த நேரத்திலே கேட்கிறோம் யா அல்லாஹ், பத்ருடைய சஹாபாக்கள் தியாகம் செய்து யா அல்லாஹ் உலகம் பூராவும் இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தார்கள். அவர்களின் மீது உண்டான நேசத்தின் காரணமாக கேட்கிறோம் யா அல்லாஹ். அவர்களின் மீது உண்டான பிரியத்தின் காரணமாக கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டான அன்பின் காரணமாக கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த பத்ரு களத்திலே நீ இறக்கிய வானவர்களின் மூலமாக கேட்கிறோம் யா அல்லாஹ். அவர்கள் மீது உண்டான மதிப்பின் காரணமாக, பிரியத்தின் காரணமாக கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீன், எங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தருவாயாக. நாங்கள் கேட்டது கேட்காதது யா அல்லாஹ் எங்களுக்கு தேவையானது அத்தனையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இதை போன்று யா அல்லாஹ் இன்னும் பல ரமலான்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பெற்றுக்கொண்டு யா அல்லாஹ் அதிகம் அதிகமான சவாபுகளை பெறும் பாக்கியம் பெற்று நல்ல அடியார்களில் எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீன், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.